ஆன்மீகத்தின் வழி நடக்கும் அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம் எல்லாரும் எப்படிங்க இருக்கீங்க ரொம்பவே நலமாக இருப்பீங்கன்னு சொல்லிட்டு மனசார கடவுளுக்கிட்டையும் பிரார்த்தனை வச்சுக்கிட்டு இந்த வீடியோ பத்தியே தொடங்குறாங்க பொதுவா நம்முடைய எல்லாருடைய எதிர்பார்ப்பு என்ன தெரியுமா நல்ல தேக ஆரோக்கியம் இருக்கணும் வளமான வாழ்க்கை இருக்கோ இல்லையோ பணத்துக்கு வந்து தட்டுப்பாடு இல்லாம இருக்கணும் யார்கிட்டையும் கையேந்தி வாழ்ற ஒரு வாழ்க்கை மட்டும் வேணா சாமி அப்படின்னு எதிர்பார்ப்போம் கஷ்டமும் வரட்டும் வேணாம் எல்லாம் சொல்லல ஆனா கொஞ்சமாச்சும் என்ன சொல்றது ஒரு ரெஸ்ட் கொடுத்து கஷ்டம் வந்தா பரவாயில்ல இந்த கடவுள் ஓயாம அடுத்து அடுத்து அடுத்தடுத்து அடி மேல அடியா போட்டுக்கிட்டே இருக்காரு ஏதாவது ஒரு மாற்றம் பிறக்குமா இந்த நாள் எப்படி இருக்குமோ இந்த வாரம் எப்படி இருக்குமோ ஏடா இந்த மாசம் மாதிரி எப்படிதான் இருக்குமோ தெரியல இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி தான் நம்மள வச்சு செஞ்சிச்சு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது ஒரு நல்ல காலம் பறக்கும்னு நினைச்சோம் நம்மளும் பாத்துக்கிட்டு இருக்கோம் இந்த வருஷமே முடிய போகுது எட்டாவது மாசமே வந்துருச்சு இன்ன வரைக்கும் எதுவும் பெருசா வாழ்க்கையில முன்னேற்றமே இல்லை ஆனா ஒரு விஷயம் சொல்றேங்க இந்த பரீட்சை எழுதுவோம் முதல்ல வந்து மெதுவா எழுதுவோம் தெரியாத கேள்விக்குலாம் பதில் யோசிச்சுக்கிட்டு இருப்போம் ஆனா இந்த பரீட்சை முடியக்கூடிய சமயத்துல வந்து பார்த்தோம்னா கட கட கட்டன்னு எழுதியிருப்போம் சோ அந்த கடைசி நேரத்துல எழுதுனது கூட நமக்கு நல்ல மதிப்பெண்ண பெற்று கொடுத்துருக்கும் அந்த மாதிரி தாங்க உங்க வாழ்க்கையும் இந்த வருஷ கடைசில தான் நிறைய விஷயங்கள்ல உங்களுக்கு மாற்றத்தை கொடுத்து உங்க வாழ்க்கைக்கு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்க போகுது அது என்னென்ன திருக்கணித பஞ்சாங்கத்தை வச்சு பாக்குறப்போவும் சரி கால புருஷி சக்கரத்தில் சுழல கூடிய இந்த பன்னிரெண்டு ராசிகளுக்கும் சில மாற்றங்களை கொடுக்க போகுது பலருக்கு பல விதமான எதிர்பார்ப்புகள் இருக்கும் முக்கியமா வேலை எப்படி இருக்குமோ தொழில் நல்லபடியா அமையுமா வாழ்க்கையில நம்ம ஒரு படி மேலே ஏறுவோமா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப ஆசைப்படுவோம் அதே மாதிரி இந்த ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்திற்கும் நிறைய கிரகங்களுடைய மாற்றமும் இருக்கு சூரிய பகவானுடைய சுக்கர பகவானுடைய புதன் பகவானுடைய செவ்வாய் பகவானுடைய இந்த நாலு கிரகங்களுடைய மாற்றமும் இருக்கு அதன் காரணமா நமக்கு எந்த மாதிரியான பலன்கள் சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னாக்க பதவி உயர்வு சம்பள உயர்வு எல்லாம் கிடைக்கும் அதே சமயம் சில ராசிகள்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா வாழ்க்கை பெருத்த போராட்டமாலாம் இருக்க போகுது அது எந்தெந்த ராசிகர்களுக்கு நல்ல விதத்துல இருக்க போகுது எந்தெந்த ராசிகளுக்கு கொஞ்சம் போராட்டமா இருக்க போகுது தெளிவா தெரிஞ்சுக்கலாங்க அதன் அடிப்படையில பாக்குறப்போ நவ கிரகங்களுடைய அமைப்புல திருக்கணித பஞ்சாங்கத்தை வச்சு பாக்குறப்போ சரி காலபோஷ சக்கரத்துல நான்காவது ராசியாக இருக்கக்கூடிய கடகம் ராசி அன்பர்களே சந்திர பகவானே ராசி அதிபதியாக கொண்டதுனால நீங்க அப்பப்போ ஒரு பேச்சு பேசுறீங்க அப்படின்னு மத்தவங்க சொல்லுவாங்க ஆனா உங்களை பொறுத்த வரைக்கும் அப்பப்போ ஒரு பேச்சு எல்லாம் இல்லைங்க ஒரு முறை வந்துட்டு ஒரு முடிவு எடுக்கிறீங்க அப்படின்னாக்கா அடுத்த முறை நீங்க எடுக்க முடிவு வந்துட்டு முன்ன எடுத்த முடிவோட பெட்டரா தான் இருக்கும் சோ உங்களுடைய யோசனை அப்படிங்கிறது வந்து பட்ட பட்டத்தீட்டப்பட்ட வயிற மாதிரி உங்களுடைய முடிவு வந்து என்ன சொல்ற மிருகத்திக்கிட்டே இருப்பீங்க தீட்டிக்கிட்டே இருப்பீங்க இன்னும் எந்த அளவுக்கு வந்து பெட்டரா செய்ய முடியும் இன்னும் எந்த அளவுக்கு நம்மளுடைய வாழ்க்கையை சிறப்பா மாத்திக்க முடியும் அப்படிங்கிறது தான் ஒரு செயலை எடுத்தா அதை செஞ்சு முடிக்கிற வரைக்கும் உங்களுக்கு தூக்கமே வராது அதே மாதிரி ஒரு விஷயத்தை எடுக்கிறேன் அப்படின்னா அது சர்வசாதாரமா நீங்க வந்து விஷயத்தை மாட்டீங்க இப்படிப்பட்ட குணநலம் கொண்ட கடக ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த ஆகஸ்ட் மாதம் அப்படிங்கிறது எப்படிங்க இருக்க போகுது என்ன பார்ப்ப ஆல்ரெடி பத்தாம் தேதி ஆயிடுச்சு இனிமேலுக்கு என்ன நடக்க போகுது அப்படின்னா அப்படி கிடையாதுங்க மாசத்துடைய இறுதி நாள்ல கூட நம்ம வாழ்க்கைக்கு ஒரு நல்ல மாற்றம் பிறக்குது அப்படின்னா அந்த விஷயத்த நம்ம சரியா பயன்படுத்திக்கணும் இல்லையா அதே மாதிரி தாங்க இந்த ஆகஸ்ட் மாதத்துல அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள்ல நிறைய விஷயங்கள் உங்களுக்கு மாற்றத்தை தரக்கூடிய விதத்துல இருக்கு அந்த மாற்றம் நல்ல விதத்துல தான் இருக்க போகுது பொதுவாக நம்ம எல்லாருக்கும் ஒரு குணம் இருக்கு எதோ ஒன்னையும் நம்ம வாங்குறதுக்கு முன்னாடியே அது எப்படி இருக்கும் அப்படின்னு சின்னதா ஒரு சொல்லிடணும் அதாவது இந்த படத்தை பாக்கிறதுக்கு முன்னாடி ரிவியூ கேட்கற மாதிரி ஒரு பொருளை வாங்குறதுக்கு முன்னாடி அந்த பொருள் எப்படி இருக்கணும்ன்ற அந்த பொருளை பத்தினா ஒரு ரிவ்யூ நம்ம பாக்குற மாதிரி இந்த ராசி பலனை பத்தி நான் பாக்கணும் அப்படின்னாக்க இந்த மாசம் எப்படி இருக்கு அதை ஃபர்ஸ்ட் சொல்லிடு அதுக்கப்புறம் நான் வந்து விரிவ பாத்துக்கிறேன் அப்படின்னு ஒரு சிலர் நினைப்பீங்க இல்லையா அது மாதிரி நான் சொல்லிடுறாங்க கடக ராசியை பொறுத்த வரைக்கும் ஆகஸ்ட் மாதம் அப்படிங்கிறது தொழில் அதிபர்களுக்கு சாதகமா இருக்குங்க பணி புரியக்கூடிய அன்பர்களுக்கு உயர் அதிகாரிங்கிட்ட நல்ல உறவு இருக்குங்க அந்த உறவின் காரணமா உங்களுக்கு பதவி உயர்வு சம்பள உயர்வு எல்லாம் கிடைக்குங்க விரும்பிய இடத்திற்கு இடமாற்றமும் கிடைக்கும் முக்கியமா பணி புரியக்கூடிய இடங்கள்ல உங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் உயருங்க இந்த மாசமானது தொழில் ரீதியா பாக்குறப்ப கடகராசிக்கு மிகவும் இனிமையான மாதமா பிறந்திருக்குங்க வேலையில முழு அர்ப்பணிப்போட இருந்தீங்க அப்படின்னாக்கா நல்ல மாற்றம் உண்டு சகல சௌபாகியங்களும் நிறைந்த மாதமா நிச்சயமா ஆகஸ்ட் மாதம் அப்படிங்கிறது கடகராசிக்கு இருக்க போகுதுங்க மன நிறைவோட இந்த வீடியோ பத்தி தொடர்ந்து பாருங்க நிச்சயமா நிறைய உங்களுக்கு சாதகமான பலன்கள் தான் நம்ம சொல்ல போறோம் பலன்கள் அப்படின்னா உங்க ஜாதகத்துல எந்தெந்த அவங்களுடைய குணநலங்கள் என்ன அவங்க இடத்தினுடைய அமைப்பின் உங்களுடைய பலன்கள் என்ன அப்படிங்கறத புனர் பூஷம் நான்காம் பாதம் பூஷம் நட்சத்திரம் ஆயிலம் நட்சத்திரம் இந்த மூன்று நட்சத்திரம் ஆட்சிதாங்க ராசி அந்த வகையில கிரக நலகர்னு கேட்டாக்கா உங்களுடைய ராசியில சூரிய பகவானும் புதன் பகவான் வக்ரகதியிலும் சுக்கர பகவான் கூட்டணிலும் அதாவது இவங்க மூன்று பேரும் கூட்டணியில வீரிய அமர்க்தியல கேது பகவானும் அஷ்டமஸ்தானத்துல சனி பகவான் ராகு பகவானும் லாபஸ்தானத்துல செவ்வாய் பகவான் மற்றும் குரு பகவான் கூட்டணியில அமர்ந்திருக்காங்க சயன சந்திர பகவான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கிரகனுடைய அமைப்பின் காரணமா பலன்களும் பிளஸ் வந்து இந்த மாசத்துல எந்தெந்த கிரகனுடைய மாற்றம் இருக்கு அப்படிங்கறத பொறுத்தாங்க பலன்கள் சொல்ல முடியும் அந்த வகையில ஆல்ரெடி ஒன்னாம் தேதியே வந்து பார்த்தோம்னாக்க சுக்கர பகவான் உங்க ராசியில இருந்து தன வாக்கு குடும்ப ஸ்தானத்துக்கு மாறிட்டாரு அடுத்ததாக வரக்கூடிய பதினாறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சூரிய பகவான் உங்களுடைய ராசியில இருந்து தன வாக்கு குடும்ப ஸ்தானத்துக்கு மாறப் போறாரு இவரை தொடர்ந்து இருபத்தி ஆறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு இரண்டு கிரகங்கள் இடமாற்றம் ஆக போறாங்க முதல்ல பார்த்தோம்னா சுக்கர பகவான் தன வாக்கு குடும்பஸ்தானத்துல இருந்து தைரிய வீரிய ஸ்தானத்துக்கு மாற போறாருங்க இவரை தொடர்ந்து செவ்வாய் பகவான் லாபஸ்தானத்துல இருந்து அயன சையன போகஸ்தானத்துக்கு மாறுறாரு அடுத்துதான் மாசத்துறை கடைசி நாள்ல கூட முப்பத்தி ஒன்னு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு புதன் வந்து உங்களோட ராசியில இருந்து தன வாக்கு குடும்பஸ்தானத்துக்கு மாறுறாரு இப்ப புரியுதுங்களா ஆல்ரெடி பத்தாம் தேதி ஆயிடுச்சு அடுத்து வரக்கூடிய இருபது நாள்ல என்ன பலன் பெருசா நம்ம பாத்துட்டு போறோம்னு நினைச்சீங்கனாக்க மாசத்துறை இறுதி நாள்ல கூட ஒரு மாற்றம் வருது இல்லையா ஒரு கிரக மாற்றம் வருது அதற்கான பலன்களும் நமக்கு பொருந்தும் ஒரு வருஷத்துல எத்தனை நாள் நமக்கு வந்து மோசமானதா இருந்தாலும் சரி அந்த ஒரு நாளுடைய பலன்கள் கூட நம்ம வாழ்க்கையில ஒரு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும் அந்த மாதிரியான பலன்களை தாங்க இந்த ஆகஸ்ட் மாதம் கடகராசிக்கு கொடுக்க போகுது சோ அதை பத்தின ஒரு விரிவான விளக்கம்னு பார்த்தோம்னா உணர்வுகளுக்கு மதிப்பளித்து அவங்களுடைய மனசுக்கு தகுந்த மாதிரி வாழ்க்கையை நடத்தக்கூடிய கடக ராசி அன்பர்களே உங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே குடும்பத்தை வந்து நேசிப்பீங்க குடும்பத்துக்காக வந்துட்டு தியாகம் அப்படின்னாக்க இவங்கள மாதிரி ஒரு தியாகி நீங்க பாக்கவே முடியாது அதே போல குடும்பத்துக்கு ஒரு கஷ்டம் அப்படின்னா எப்பேற்பட்ட எல்லைக்கும் போயிட்டு குடும்பத்துடைய பாதுகாப்புக்கு துணை நிற்பாங்க இந்த மாதிரி குணநலம் கொண்ட கடகராசி அன்பர்களே இந்த மாசம் அப்படிங்கறது புண்ணிய காரியங்கள்ல ஈடுபட்டு மனசை வந்து ரொம்ப திருப்தியா வச்சுக்க போறீங்க உங்களுடைய தனாதிபதி சூரியன் உடைய சஞ்சாரம் அப்படிங்கிறது எல்லா விதங்கள்லயும் உங்களுக்கு சாதகமான பலனை கிடைக்க செஞ்சிருக்காருங்க காரியங்கள் எல்லாமே அனுகூலமா முடிய போகுது புத்திக்கு ஒரு தெளிவு ஏற்பட போகுது உடல் ஆரோக்கியம் பெறும் மனசுல தன்னம்பிக்கை தைரியம் அதிகரிக்க போகுது இத்தனை நாளா ஒரு மாதிரி குழப்பத்திலே இருந்தீங்க நான் என்ன செய்ய போறான்னு தெரியல அடுத்து என் வாழ்க்கை எப்படி போக போகுதுன்னு தெரில இல்ல நான் அதை செய்யலாமா வேண்டாமா அப்படின்ற ஒரு குழப்பத்திலேயே வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய கடகராசிக்கு மனக்குழப்பம் நீங்கி வாழ்க்கையில ஒரு வெற்றியாளரா போறீங்க பண வரவு அப்படிங்கிறது இந்த காலகட்டத்துல அதிகமா கிடைக்குங்க முக்கியமா பேசணும்னா சொந்தமா தொழில் செய்யக்கூடிய கடகராசிக்காரங்களே தொழில்ல வியாபாரத்துல உங்களுக்கு நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் அரசாங்கத்தின் மூலம் நீங்க எதிர்பார்த்த காரியங்கள் எல்லாமே ஒரு மாதிரி இழுபறியா இருந்துச்சு தடைகளா இருந்துச்சு இல்லையா அது எல்லாமே நீ எதிர்பார்த்த மாதிரியே நடக்க போகுது உத்தியோகத்துல இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு புதுசா பதவிகள் கிடைக்க போது. மதிப்பு மரியாதை எல்லாமே வந்து இந்த சமூகத்துல மட்டும் இல்ல பணிபுரிய இடங்கள்லயுமே உயரப்போகுது உங்களை பார்த்து கேலி பேசினவங்க உங்களை பார்த்து வந்து பாத்தீங்கன்னாக்கா சிரிச்சவங்க எல்லாரும் வாய் மேல வந்துட்டு கை கட்டி வாய் புத்தி நிற்பாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா அந்த மாதிரி நிக்க போறாங்க என்னடா இது இவனா இப்படி இவளா இப்படி அப்படின்ற அழைக்கக்கூடிய அளவுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கு சாதகமான பல அதிர்ஷ்ட வாய்ப்புகளை கொடுக்க போகுதுங்க நீங்க நினைச்சது எல்லாத்தையுமே உங்களுடைய சாமர்த்தியமான செயல்பாடுகளையும் சாமர்த்தியமான பேச்சனாளையும் சாதிச்சு காட்ட போறீங்க குடும்பத்திலையும் மகிழ்ச்சியான கொண்டாட்டங்கள் இருக்க போகுது பெரியவங்களுடைய ஆலோசனைகள் வந்துட்டு உங்களுக்கு காரிய வெற்றிக்கு துணை நிற்கும் முக்கியமா குடும்பத்துல கணவன் மனைவிக்குரிய நெருக்கம் அதிகரிக்க போகுது பிள்ளைகள் மூலம் சந்தோஷம் கூடுங்க உல்லாச பயணங்கள் எல்லாமே மேற்கொள்ள போறீங்க பெண்களை பொறுத்தவரைக்கும் திறமைகள் வெளிப்படும் காரியங்கள் அனுகூலமான பலன்களை கொடுக்கும் மனசுல தைரியம் உண்டாக போகுது அப்பா கடகராசியுடைய பலன்களை சொல்றப்ப நமக்கு வந்து மனசு வந்து பூரிச்சு போகுது அந்த அளவுக்கு நிறைய சந்தோஷமான விஷயங்கள் தான் அடுத்தடுத்து நடக்க போகுது தயாரா இருங்க முக்கியமா கலைத்துறையில இருக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் புதிய ஒப்பந்தங்கள் பெறுவீங்க இத்தனை உங்களுக்கு இருந்து வந்த சிரமங்கள் குறைய போகுது வேலை பழு குறைந்து உங்களுடைய பெயரும் புகழும் உச்ச நிலைக்கு போக போகுது வீட்டை விட்டு வெளியில தங்கக்கூடிய அமைப்புல இருந்துச்சு இல்லையா அதெல்லாம் மாற போகுது வீட்டோட சேர்ந்து சந்தோஷத்தை கூடிய ஒரு அமைப்பு இருக்கு திடீர் செலவுகள் உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு பட் இருந்தாலும் அது பெருசா உங்களுக்கு வந்து பாதிப்பை ஏற்படுத்தாது அடுத்த அரசியல இருக்கக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் எல்லா காரியங்கள்லயும் அனுகூலமா நடக்கும் மனக்கவலைகள் நீங்கி மன நிம்மதி உண்டாகும் வாழ்க்கையில எப்படியாவது முன்னேறிடும் அப்படின்னு சொல்லிட்டு முழு மூச்சா உழைச்சுக்கிட்டு இருக்கீங்க இல்லையா அந்த உழைப்புக்கு அதிகரிக்கும் வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகமான இருக்கு பூமி வாங்குறதுக்கான ஒரு யோகமான இருக்கு எல்லா விதங்களையும் லாபம் கிடைக்குங்க மாணவர்களா இருக்கீங்க அப்படின்னாக்கா மனசுல இருந்த வீண் பயம் ஆகலும் கல்வியில வெற்றி பெற பாடுபடுவீங்க அந்த பாடு வந்து உங்களை பயனடைய வைக்கும் பெரும்பாடு பட்டு படிச்சு பண்ணணும்னா தெரியல அரசாங்க உத்தியோகம் கிடைக்குமா இல்லையான்னு தெரியல யோசிக்கிறீங்க இல்லையா நிச்சயமா ஒரு நல்ல ஒரு ரிசல்ட்டோட தான் உங்களுடைய வாழ்க்கை தொடரப்போகுது ஓகேங்களா சோ இப்போ வரைக்கும் பார்த்தது வந்து ஆகஸ்ட் மாதத்துடைய பொது பலன்கள் இப்போ நட்சத்திர பலன்களை பாக்குறப்ப உங்களுக்கு கூடுதல் விவரங்களா இருக்குங்க அந்த வகையில புனர்பூஷம் நட்சத்திரம் இருக்கக்கூடிய நான்காம் பாதம் உங்களுக்கு இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துல இருக்கிறவங்க உங்களை வந்துட்டு அனுசரிச்சு நடந்துப்பாங்க அவங்களுடைய அந்த அனுசரணை அப்படிங்கிறது உங்களுக்கு மனசுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும் நம்ம வீட்டுல இருக்கவங்களா இப்படி நம்மள பத்தின ஒரு யோசனையும் இல்லாம இருந்தாங்களே அப்படிலாம் சில நாட்களாக வந்துட்டு கஷ்டப்பட்டு இருந்தீங்க இல்லையா அப்படிலாம் இருக்கவே இருக்காது உங்களுடைய குடும்பம் உங்களுக்கு பக்கபலமா நிக்க போறாங்க முக்கியமா கணவன் மனைவிக்குரிய சின்ன சின்னதா வாக்குவாதம் ஏற்படலாங்க அத நீங்க விட்டு கொடுத்து நடந்துக்கிட்டீங்க அப்படின்னாக்கா அதையும் சரி செஞ்சிடலாம் அடுத்ததா பிள்ளைகளை பத்தின ஒரு புரிதல் உங்களுக்கு வந்துட்டு இன்னும் அதிகரிக்க போகுது உங்களுடைய செயல்பாடுகளால பிள்ளைகள் வந்துட்டு உங்களுடைய கட்டுக்கு வர போறாங்க மனசுக்கும் நிம்மதி கிடைக்க போகுதுங்க அடுத்ததா பூச நட்சத்திரத்தை பொறுத்த இந்த மாசம் அப்படிங்கிறது உங்களுடைய சாமர்த்தியமான பேச்சுகளால காரிய வெற்றி உண்டாகும் ஆனா அடுத்தவங்களை நம்பி மட்டும் ஏதாவது காரியத்தை ஒப்படைச்சிங்க அப்படின்னாக்கா அதுல ரொம்பவே கவனமா இருங்க முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய வேலைகளை உங்களுடைய பொறுப்புகளை நீங்களே செய்ய பாருங்க இவங்களை தொடர்ந்து அடுத்ததா மாணவர்களுக்கு கல்வியில இருந்து வந்த போட்டிகள் விலகும் பாடங்களை படிப்பதுல இருந்த சிரமங்கள் விலகி உங்களுடைய படிப்புல ஆர்வம் அதிகரிக்கும் ஒரு சில மாணவர்களுக்கு வெளியூர் வெளிநாடு சென்று படிக்க ஒரு யோகமான அமைப்பும் இருக்கு அடுத்த ஆயுத நிமிஷத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாசம் அப்படிங்கறத உங்களுக்கு கஷ்டமா இருக்கிற தான் இருக்கும் பட் இருந்தாலும் உங்களுடைய பயம்தான் அது காரணமா இருக்குமே தவிர்த்து உங்களுக்கு துன்பங்கள் அப்படிங்கிறது ஒருபோதும் வராது மனசுல ஏதாவது ஒரு கவலை இருக்கும் பயம் இருக்கும் அவ்வப்போது வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த பயமும் அந்த கவலையும் உங்களை வந்துட்டு எதுவுமே செய்ய முடியாத மாதிரி ஒரு நிலை கொண்டு போகும் அந்த இடங்கள்ல அந்த நேரத்துல கடவுளுடைய துணையை நாடுங்க நிச்சயமா சகலமும் உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்கும் உடைய பேச்சே உங்களுக்கு எதிர்ப்பை உண்டாக்கலாங்க யோசிச்சு பேசுவது ரொம்ப நல்லது ஆன்மீக எண்ணத்தை அதிகரிச்சுக்கோங்க அதுதான் ஒரே சிறந்த வழியா இருக்கும் ஆயிலம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் மனசுல பட்டதை வேற மாதிரி வெளிப்படுத்திருவீங்க அதுல கொஞ்சம் கவனமா இருங்க என்ன பேசுறோம் தப்பாவே நமக்கு வந்து பாத்திருங்க அடுத்தவங்க சைடு தப்பாவே இருந்தாலும் சரி அவங்க கிட்ட வீண் வாக்குவாதம் பண்றதுல அது நமக்கு தான் மன உலகில கொண்டு வரும் சோ ஆயிலம் நட்சத்திரக்காரங்க மட்டும் இந்த ஆகஸ்ட் மாதத்துல கொஞ்சம் பேச்சுல நிதானத்தை கடைபிடிங்க அது மட்டும் போதும் இன்னும் சிறப்பாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா பொதுவாவே கடகராசிக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் அப்படிங்கிறது தொண்ணூத்தி எட்டு சதவீதம் சாதகமா தான் இருக்கு அந்த இரண்டு சதவீதம் ஒரு சில விஷயங்கள கவனக்குறைவு இல்லாம இருந்தாவே அதையும் நீங்க சேர்த்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்துட்டு இந்த மாசத்தை வரக்கூடிய பலன்களை பயன்படுத்திக்கலாம் உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் கேட்டீங்கனாக்கா அருகில் இருக்கக்கூடிய அம்மன் ஆலயத்துக்கு சென்று நெய் தீபம் ஏற்றி வணங்கி வழிபாடு செய்ய குடும்பத்துல மகிழ்ச்சி நிலவும் நீண்ட நாட்களாக உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமைகளையும் அம்மன் ஆலயத்துக்கு சென்று இந்த மாதிரி தீபம் ஏத்தி வழிபாடு செய்யறத வழக்கமா வச்சுக்கோங்க முடிஞ்சது அப்படின்னாக்கா தினமுமே கூட வீட்டுல பூஜை செய்யுங்க அம்மன் படம் இருக்கு இல்லைங்களா அவங்களுக்கு ஒரு நெய் தீபமோ அல்லது ஒரு நல்ல தீபமோ ஏற்றி வழிபாடு செய்வதன் காரணமா வாழ்க்கைக்கு ஒரு வெளிச்சம் கிடைக்குங்க உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டமான கிழமைகள்னு கேட்டீங்கனாக்கா வியாழன் மற்றும் வெள்ளிக்கிழமைகளை பயன்படுத்திக்கோங்க உங்களுக்கு சந்திராஷ்டிரமும் வந்து வரக்கூடிய இருபது இருபத்தி ஒன்று இந்த இரண்டு நாட்கள்ல எங்கும் கவனம் எதிலும் கவனம் எது ஒண்ணு செய்யறதுக்கு முன்னாடி யோசிச்சு செய்யணும் வெளியூர் வெளிநாடு போறதுக்கான பயணங்களை வந்துட்டு தவிர்த்திடுங்க இந்த நாட்கள்ல வீண் வாக்குவாதங்கள் வேண்டாங்க அடுத்தா அதிர்ஷ்டமான நாட்கள்னு கேட்டீங்கனாக்கா வரக்கூடிய பதிமூன்று பதினான்கு இந்த நாட்கள்ல சுப நிகழ்ச்சிகளை செய்ய பயன்படுத்திக்கோங்க மேலும் நீங்க தவிர்க்க வேண்டிய நாள் அப்படின்னு கேட்டீங்கனாக்கா சனிக்கிழமை மற்றும் புதன்கிழமைகள்ல ஏதாவது பூச முயற்சி பண்றீங்க இல்ல சுப்சல் ஏதோ தொடங்குறீங்க அப்படின்னாக்கா இந்த நாள் மட்டும் கடகராசி தவிர்ப்பது நல்லதுங்க உங்களுக்கு அதிர்ஷ்டமான கல் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா முத்து அணிய அதிர்ஷ்டம் உண்டாகும் அடுத்ததான் அதிர்ஷ்டமான நிறங்கள்னு கேட்டீங்கனாக்கா வெள்ளை மற்றும் சிவப்பு நிறத்தை அதிகமா பயன்படுத்துங்க அதுவுமே அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் நீங்க தவிர்க்க வேண்டிய நிறம்னு கேட்டீங்கனாக்கா நீலம் மற்றும் கருப்பு நிறத்தை வந்து தவிர்த்துடுங்க பரிகாரம்னாக்கா நம்ம முன்னாடி சொன்னா அம்மனுடைய வழிபாடுதான் கடகராசிக்கு பலம்னு சொல்லிட்டு அவங்களோட சேர்த்து ராகு ராகுகால நேரத்தில் நீங்க தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய வாழ்க்கைக்கு வளம் உண்டாகும் முக்கியமா எலுமிச்சம் பழத்துல அதாவது நம்ம என்ன சொல்லுவோம் ஞான கனின்னு சொல்லுவோம் இல்லையா அந்த எலுமிச்சம் பழத்துல நீங்க தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய சகல சௌபாகியங்களும் கிடைக்க பெறுவீங்க இன்னும் சிறப்பாக இருக்க துர்கியா பாடல்களை வீட்டுல ஒழிக்க செய்யுங்க அதன் காரணமா உங்களுக்கு இருக்கக்கூடிய துன்பங்கள் விலகி ஓடும் அது மட்டும் இல்லாம கடகராசிக்காரங்களே ஏதாவது விஷயம் வந்துட்டு தைரியமா செய்யணும் ரொம்ப நாளா யோசிச்சுட்டு இருக்கீங்க இவங்களுடைய வழிபாடு வந்து எந்த ஒரு விஷயத்தையும் நீங்க தைரியமா தீர்க்கமா முடிவெடுத்து செய்யறதுக்கு உறுதுணையா இருக்குங்க பயன்படுத்திக்கோங்க எல்லா விதங்களையும் நன்மைகளை தரக்கூடிய மாதம் அந்த ஆகஸ்ட் மாதம் கடகராசிக்கு பிறந்திருக்கு அவ்வளவுதாங்க இந்த மாதம் அப்படிங்கிறது கடகராசிக்கு இப்படிதாங்க இருக்க போகுது இந்த வீடியோ பதிவு பிடிச்சதுனாக்கா வீடியோ லைக் பண்ணுங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மேலும் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க எல்லா விதங்களையும் உங்களுக்கு நன்மைகள் உண்டாகட்டும்னு சொல்லிட்டு நானும் கதவுகிட்ட மனசார வேண்டிக்கிறேங்க ஓம் அம்மனே போற்றி போற்றி வாழ்க வளமுடன்